ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்க போகிறாரு. அது பாரு, உயிரோடவே இருக்குது இந்த எலிப்பூச்சி எல்லாம்.
ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு உயிரோட. 50 ரூபா மட்டும் சாப்பாடு. ரெண்டு சாப்பாடே 50 ரூபா இருக்கு. நண்டு, கறி, மீன் எல்லாம் 50 ரூபா தான் சாப்பாடு.
ஹாய் வியூவர்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா பெசன்ட் நகரில் இருக்கிற மாதா கோயில் பக்கத்தில் இருக்கிற சர்ச் பக்கத்தில் இருக்கிற அன்னை உணவகம்க்கு தான் நான் வந்திருக்கிறேன். இங்கே சாப்பாடு வந்து 40 ரூபாய் Unlimited meals. இது கூட சைட் டிஷ்ஷஸ் வந்துட்டு மீன், எறா, நண்டு, என்ன கோழி, பலதரப்பட்ட குழம்புகள் இருக்குது. ஆனால் மீன் வந்துட்டு 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 100 ரூபாய் வரைக்கும் இருக்குது. நண்டு இருக்குது, இறைச்சி இருக்குது, அப்புறம் வந்து எறா இருக்குது, கறி குழம்பு இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் இருக்குது. இது மாதிரி பலதரப்பட்ட டிஷ்ஷஸ் இருக்குது. எல்லாமே 40 ரூபாய். சைட் டிஷ்ஷஸ் வந்து 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்குது ஃபுட்டு. நீங்கள் பார்க்குறப்பவே வந்து சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால இவர் கூட நான் போயிட்டேன். இவர் கூட பேசுகிற உடனே என்ன ஆச்சுன்னா, சாப்பிடணும்னு ஒரு தட்டு வாங்கிட்டேன். இருந்தாலும் நம்ம எல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு பிறகு சாப்பிடுவோன்றதுக்காக உங்களுக்கு எல்லாம் காட்டிட்டு பிறகு நான் உள்ளே போய் சாப்பிட்டேன். எவ்வளோ சாப்பாடு அண்ணே?
சாப்பாடு 40 ரூபா.
40 ரூபாவா? லிமிட்டடா அன்லிமிட்டடா?
40 ரூபா கொடுத்து ஒரு மீன் வாங்கிட்டா ஃபுல்லாக சாப்பாடு. மீன் சாப்பாடு 60 ரூபா இருக்கு, 50 ரூபா இருக்கு.
ஆ.
மீனை வச்சு கொடுப்பேன்.
ஓ, மீனோட சைஸை பற்றி தான்.
மீன் சாப்பாடு நண்டெல்லாம் கூட கொடுப்பேன்.
ஓகே.
பாருங்க, அதான் இலிப்பூச்சி இருக்கு. இலிப்பூச்சி, நண்டு, மீன் எல்லாம் இருக்கு. ஆமாம், பார்த்தீங்களா?
ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்க போகிறாரு. அது பாரு, உயிரோடவே இருக்குது இந்த எலிப்பூச்சி எல்லாம்.
ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு உயிரோட. ஆமாம்.
பாருங்க, எலிப்பூச்சி பாருங்க, உயிரோடவே இருக்குது. இதை போட்டு சமைக்க போகிறாரு இப்போ.
கடை பப்ளிசிட்டி ஆகுமா?
இந்த மீன் பாருங்க, இது என்னது? காணாங்கத்தையா?
பெரிய மீன், பாறை மீன்.
பாறை மீன்.
ஆமாம்,
பாறை மீன் ஃப்ரை பண்ணுறாரு சுட சுட.
மீன் இதான். நண்டெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. நண்டெல்லாம் விற்கிறது 50 ரூபா மட்டும் சாப்பாடு. ரெண்டு சாப்பாடே 50 ரூபா இருக்கு. நண்டு, கறி, மீன் எல்லாம் 50 ரூபா தான் சாப்பாடு.
அண்ணா, சாப்பாடு எப்படி இருக்கு அண்ணா? இது என்ன சாப்பாடு வாங்குனீங்க?
நல்லா இருக்குண்ணா. கம்மி ரேட்டில் நான் சாப்பாடு சாப்பிட்றேன். சிக்கன் குழம்பு, நண்டு வாங்கி.
ஓ, எவ்வளோ ரூபாய் இது?
50 ரூபாண்ணா சாப்பாடு.
ஓ, சூப்பர். டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது.
Okay, thank you, thank you.
சாப்பாடா? சாப்பாடு மீனா? இவர் எங்கிட்ட ரொம்ப நாளாக சாப்பிட்றாரு இவருக்கு.
அண்ணா, நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த ஹோட்டலில் சாப்பிட்றீங்க?
ஒரு 6 வருஷமாக சாப்பிடுவோம் சார்.
அப்படிங்களா? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
ஃபேமிலியோட சாப்பிடுவோம். நாங்கள் பல்லாவரம் சார்.
பல்லாவரத்துலேருந்து சாப்பிட்டு வரீங்களா?
இங்கே ஒரு வேலையாக வருவோம், வரப்போ இங்கே சாப்பிட்டு தான் போவோம்.
ஓ, வெரி குட்.
சாப்பாடு மீன் நண்டு கடமா ஃபுல் சாப்பாடு 100 ரூபாய் சார்.
இந்த பாருங்க, ஃபுல் சாப்பாடு.
ருசியாக இருக்கு.
சாப்பாடு வேணும்னா திருப்பி வைப்பீங்க தானே?
இப்போ மீன் எல்லாம் வச்சு கொடுப்போம் ஃபுல்லாக கொடுப்போம்.
மாற்றி மாற்றி.
இல்லை இல்லை, எல்லாமே சாப்பிடுவோம். 100 ரூபா சாப்பாடு.
மீன் எவ்வளோண்ணா?
மீன் 50 ரூபா இருக்குது, 30 ரூபா இருக்குது, 40 ரூபா இருக்குது.
மீன் எந்த ரேட்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
ஆ,
மீன் எந்த ரேட்ல இருந்து?
20 ரூபால இருந்து இருக்கு சார்.
20 ரூபாயில இருந்து இருக்கா?
20 ரூபால இருந்து 30 ரூபால இருந்து இந்த பெரிய மீன்லாம் 40 ரூபா. ஆனால் பெரிய ஹோட்டலில் 100 ரூபா 150 ரூபா விற்கிறதெல்லாம் எங்ககிட்ட 30 ரூபா 40 ரூபா தான்.
இதுதான் எலிப்பூச்சி.
எலி பூச்சி இல்லை சார், இலி பூச்சி.
எலிப்பூச்சி.
இலி பூச்சி.
இன்னொன்று கொண்டா.
இங்க வந்தா இங்க தான் எல்லாம் வந்து சாப்பிட்டு போவாங்க.
என்ன பண்ணுறீங்க? இதே ஒரு வெறும் முட்டை மட்டும் போட்டுக்கம்மா.
முட்டை ஒண்டியா?
ஒரு முட்டை ஒன்று போட்டுக்க, பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டுங்க.
ஆ. ஆ, சரிண்ணா.
போட்டுங்க, வேற ஒன்றும் போடாதீங்க.
நான் இந்த அன்னை மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டதில் வந்து ரொம்ப சந்தோஷம். இது ரெண்டாவது வீடியோ எடுத்துல ரெண்டாவது சந்தோஷம். மூணாவது வந்து அவங்களோட விருந்தோம்பல் வந்து விலை மதிக்க முடியாததாக இருந்தது. காரணம் என்ன, ஒரு ஒரு ஐட்டமும் கேட்டு கேட்டு வச்சுட்டே இருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருந்தது. அவங்களோட அன்பு அதை விட பெருசாக இருந்தது. அதனால உங்கள் எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று, பெசன்ட் நகர் வரப்போ யாரெல்லாம் இந்த சைடு வரீங்களோ அன்னை உணவகத்துக்கு மறக்காமல் விசிட் பண்ணுங்கள், சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி நல்ல நல்ல வீடியோவோட உங்களை சந்திப்பேன்.